ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் P S B earn money channel. இந்த சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு விஷயம் நேற்று வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி Tag எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ Tag மீன்ஸ் இதுதான் டேக்னு சொல்லுவாங்க. இது Tag பாக்ஸு. ஸோ இது வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு, இது வந்து டைட்டில் பாக்ஸு, இது வந்து ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன பாக்ஸு, இது வந்து ஆட் பிளேலிஸ்ட்டு. அதாவது இந்த வீடியோவை நான் ஒரு பிளேலிஸ்ட் ஆக்கணும் அப்படின்னா இதில் போய்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நம்ம என்ன பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கோமோ அதில் போய்ட்டு டிக் கொடுத்தீங்கன்னா அதில் போய்ட்டு போயிடும். ஸோ இதில் வந்து Tag லிஸ்ட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் டைட்டில் செட் பண்ணுவீங்க. அந்த டைட்டில் செட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியலன்னா நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பற்றி உங்களுக்கு தெரியும். அதாவது உங்கள் சேனல் எதுக்காக போட்டிருக்கீங்க, என்னென்ன வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க, அதை பற்றி நீங்கள் ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன பாக்ஸு. அதே மாதிரி இந்த வீடியோவை வீடியோவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம டைப் பண்ணி போடுவாங்க ஒரு சிலர், இல்லைன்னா ஒரு சிலர் அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இது. அதாவது நீங்கள் மேலே டைட்டில் செட் பண்ணுறீங்களா, ஸோ அதுக்கு ரிலேட்டிவாக வந்து நீங்கள் இங்கே ஒரு ஒரு சில கண்டென்ட்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா சர்ச் பண்ணும்போது உங்களோட கன் உங்களோட வீடியோ வந்து ஃபஸ்ட்டாக வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு போடுவாங்க, அதுக்கப்புறமா ஒரு சில கண்டென்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த Tag Tag பாக்ஸ். இந்த Tag பாக்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டு. ஸோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் பிஎஸ்பி சோஷியல் மீடியா டிவி அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்கேன். ஸோ அந்த சேனலில் நான் ரிலேட்டிவாக என்னென்ன வீடியோஸு இதுவெல்லாம் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து Tag செட் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு WhatsApp videos, WhatsApp funny videos அப்படின்னு வேணும்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து வாட்ஸ்அப் ஃபன்னி வீடியோஸ் அப்படின்னு தானே போடுவீங்க. அந்த மாதிரி இங்கே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஃபன்னி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணணும். இப்போ நான் வந்து ஒரு Tag செட் பண்ணுறேன் பாருங்க, வாட்ஸ்அப் வீடியோ, இது வந்து ஒரு டேக்காக செட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆளுங்க என்னென்ன டேக்கில் வச்சு வருவாங்க, அதாவது வாட்ஸ்அப்னு சர்ச் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப் வீடியோஸ்ன்னு சர்ச் பண்ணி வருவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் டேகுன்னு சொல்லுவாங்க. இந்த டேகை வந்து நம்ம செட் பண்ணுறதுக்கு இதுதான் ரீசன். ஸோ டேகை செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பிஎஸ்பி சோஷியல் அப்படின்னு போட்டிருக்கேன், பிஎஸ்பி சோஷியல் மீடியான்னு போட்டிருக்கேன். இப்போ என்னோடய சேனல் பேர் வந்து பிஎஸ்பி சோஷியல் மீடியா. ஸோ நான் அந்த டேகை நான் இப்போ செட் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது ஆல்ரெடி நான் இங்கே கிளிக் பண்ணிட்டேன். நான் இந்த வீடியோ இன்னும் Upload ஆகலை. ஸோ நான் மற்ற வீடியோஸ்லாம் நான் லிங்க் போட்டிருப்பேன், அதாவது Tag வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த Tag வச்சு எப்படி நான் என்னோடய வீடியோவை கொண்டு வருது அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ வந்து P S B social media sorry media ஓகேவா, இதுதான் என்னோடய சேனலோட நேமு. ஸோ இது வந்து நான் டேகாக ஒரு இந்த பாக்ஸில் வந்து நான் செட் பண்ணி வச்சுருப்பேன், நான் போட்டிருக்க அப்டேட் பண்ணியிருக்க வீடியோஸ் கீழே. ஸோ நான் வந்து இப்போ சர்ச் பண்ண போகிறேன், என்ட்ரு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், என்னோடய வீடியோஸ், அதாவது நான் என்னென்ன Tag செட் பண்ணி வச்சுருக்கனோ அதோட டேக்ஸ் எல்லாமே வரும். ஸோ இந்த என்னோடய சேனல் இது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பிஎஸ்பி சோஷியல் மீடியா டிவியோட சேனல் இது. ஸோ அதில் வந்து நான் இந்த லிங்க்கு போட்டிருக்கேன். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து பிஎஸ்பி சோஷியல் மீடியா டிவி. இதில் வந்து நம்ம டிஃபால்ட்டாகவே நம்ம டேக்ஸ் எல்லாமே செட் பண்ணலாம். அது எப்படின்னு அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இங்கே சொல்லிடுறேன். இந்த பாருங்கள், பிஎஸ்பி சோஷியல் மீடியா அப்படின்னு போட்டிருக்கேன்ல. ஸோ இது மூலியமாக தான் இந்த Tag எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து பிஎஸ்பி சோஷியல் மீடியா டிவியோட ஒரு வீடியோ. ஸோ அதே மாதிரி இது வந்து பிஎஸ்பி சோஷியல் மீடியாவில் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி என்ன நான் டேக்ஸு செட் பண்ணி வச்சுருக்கணும், இதெல்லாம் என்னோடய வீடியோ. ஸோ இதுவும் என்னோடய வீடியோ, இதுவும் என்னோடய வீடியோ. ஸோ இது மாதிரிலாம் நான் எங்கெங்கே நான் என்னோடய Tag செட் பண்ணி வச்சுருக்கணும் அது எல்லாமே வந்து என்னோடய வீடியோஸ் எடுத்து கொடுக்கும். ஸோ இதுதான் முக்கியமான ரீசன் அந்த Tag செட் பண்ணுறதன் மூலம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எப்படி டிஃபால்ட்டாக நம்ம டேக்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் வந்து யூடியூப் டாட் காமில் போயிட்டு யூடியூப் டாட் காமில் போங்க. யூடியூப் டாட் காமில் போயிட்டு ஸோ இங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், க்ரியேட்டர் ஸ்டுடியோவுக்கு போயிடணும். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போகிறதுனா கூட போயிடுங்க. ஸோ மற்றபடி நான் ஃபஸ்ட்டு லேர்னருக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா க்ரியேட்டர் ஸ்டுடியோ அப்படின்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டேஷ்போர்டு வரும். டேஷ்போர்டில் அடுத்து வந்து இங்கே சேனல் அப்படின்னு இருக்கும். அந்த சேனலை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனலில் பார்த்தீங்கன்னா Upload டிஃபால்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து Upload டிஃபால்ட்டில் Tag அப்படின்ற செக்ஷனும் வரும், டிஸ்கிரிப்ஷன்ன்ற செக்ஷனு, இது மாதிரி நிறைய, அதாவது இங்கே இருக்கிற செக்ஷனில் என்னென்ன செக்ஷன் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்டோ அது எல்லாமே வரும் இங்கே. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் இத்தனை கண்டென்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம டைட்டில் வந்து நம்ம எப்பயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு ஒவ்வொரு வீடியோவுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம செட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து எம்டியாக விட்டுருங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரைவசி, ப்ரைவசின்றது வந்து நீங்கள் பப்ளிக்கில் வைப்பீங்களா, ப்ரைவேட்டில் வைப்பீங்களா, இல்லை அன்லிஸ்டடில் வைப்பீங்களா, அது உங்கள் விருப்பம். ஸோ நான் எப்பவுமே பப்ளிக்லாம் பப் சாரி பப்ளிக்கில் தான் வைப்பேன். கேட்டகரி பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டு, நான் போடுறது எல்லாமே என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ் தான். ஸோ அதனால் என்டர்டெயின்மெண்ட்டு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லைசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய வந்து காப்பிரைட்டட் வீடியோஸு போட் போடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் க்ரியேட்டர் காமன்ஸ் அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டைட்டில். டைட்டில் வந்து நான் அந்த வீடியோவுக்கு என்ன நேம் வச்சுருக்கிறேனோ அந்த நேமை எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டேன் நான். ஸோ அது அப்படியே இருக்கும். Next description. Description பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கண்டென்ட் நான் செட் பண்ணி அதை வந்து நான் என்னோடய லிங்க்கு, அதுக்கப்புறம் என்னோடய இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லைனு இது மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இதுதான் Tag Tag செக்ஷனு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் இதில் வந்து எம்டியாக இருக்கும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் எம் எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் Tag செக்ஷன் மட்டும் நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். Tag டேக்கை வந்து நான் எப்படி செட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். இதில் வந்து நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி என்ட்ருக்கு பக்கத்தில் இருக்கிற கீயும் ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு வந்து அந்த கீ எங்கே இருக்குன்னு தெரியாது அப்படின்னா கமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிஎஸ்பி சோஷியல் மீடியா மீடியா அப்படின்னு போட்டு ஒரு கமா மீடியா மீடியா கமா புள்ளி ஸ்டாப் வைக்கக்கூடாது. கமா வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கமா கமா அதாவது அண்டு அண்டுன்னு வரும். ஸோ அது வந்து இதோட ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி கொட்டேஷனும் போடலாம், இல்லை கமா போடுறதா இருந்தாலும் போடலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கமெண்ட்ஸ் அண்ட் ரேட்டிங்ஸ் அப்படின்றத இங்கே வந்து ஒரு சிலர் வந்து நல்ல வீடியோஸ் போடுவீங்க, ஆனால் தப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து இங்கே அப்ரூவ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் Upload பண்ணும்போதும் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துக்கோங்க. எதுக்காகன்னா நீங்கள் இல்லை எனக்கு வந்து நான் டிஃபால்ட்டாக ஒரே இது தான் நான் வச்சுப்பேன் அப்படின்னா மட்டும் இது மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் எனக்கு தப்பாக கமெண்ட் பண்ணாங்கன்னா அதை நான் ரிமூவ் பண்ண உடனே அப்ரூவ்டு கேட்டு தான் அதில் போயிட்டு பதியணும் அப்படின்னு சொல்லிட்டு நினை நினைக்கிறவங்க அப்ரூவ்டு அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மானிடைஸ். மானிடைஸ் வந்து நான் வந்து காப்பிரைட் வீடியோ அதிகமாக போடுவேன். ஸோ ஸ்ட்ரைட்டாக பப்ளிஷ் பண்ணேன்னா எனக்கு வந்து காப்பிரைட் இடிக்கும். ஸோ அது எப்படி நான் அதுக்கப்புறமா காப்பிரைட் வீடியோ போட்டால் எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்கலாம். Tag செக்ஷன் இந்த மாதிரி டிஃபால்ட் Upload டிஃபால்ட்டை பற்றி பேசலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மானிடைஸ், இதை வந்து ஆன் நான் வந்து ஆன் பண்ணாமல் வச்சுருப்பேன், நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கிறதா இருந்தால் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆட் ஃபார்மட்ஸ், இது எல்லாமே டிக்கில் தான் இருக்கணும் எப்பவுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆட் பிரேக். ஆட் பிரேக் வந்து ஆட்டோமேட்டிக்கில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் வீடியோ லாங்குவேஜ் லாங்குவேஜ் வந்து தமிழ்னு செட் பண்ணாதீங்க, இங்கிலீஷ்லேயும் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்னு செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக பப்ளிஷ் ஆகாது. ஸோ இங்கிலீஷ்னு செட் பண்ணிங்கன்னா நிறைய பேர் பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதை டிக் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து உங்களுக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன், சர்டிஃபிகேட். ஸோ அது நம்மளுக்கு தேவைப்படாது. அப்புறமா இது வந்து டிஃபால்ட்லேயே இருக்கட்டும். லொக்கேஷன் உங்கள் ஏரியாவோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை செட் பண்ணிக்கிறதா செட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வீடியோ அனலிட்டிக்ஸ் அது வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கிறதா டிக் பண்ண டிக் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த வீடியோ எவ்வளோ பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கான ஒரு ஸ்டேட் ஸ்டேட்டக்ஸு அது வந்து நீங்கள் செட் பண்ணிக்கிறதா செட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சேவ்னு கொடுங்க, சேவ் ஆகிடும். சேவ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு வீடியோ நான் Upload பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த டேக்லேருந்து எல்லாமே வந்து டிஃபால்ட்டாகவே பதியும். இப்போ நான் இந்த Tag எல்லாமே நான் வந்து டிஃபால்ட்டாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு இதுவாக கண்டென்ட்டாக நான் டைப் பண்ணல. ஸோ இதுதான் ரீசன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காப்பிரைட் வராமல் எப்படி, ஆ சாரி இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் பற்றி பேசணும். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம காப்பிரைட்டு இது எல்லாமே ஒரு சில வீடியோஸ் எல்லாமே இந்த சேனலில் மட்டும் நான் காப்பிரைட் வீடியோ தான் அதிகமாக போடுறேன். ஸோ வாட்ஸ்அப்பில் வர வீடியோஸை நான் அப்படியே இதில் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுறேன். அது மூலிமா காப்பிரைட் இஷ்யூ வராமல் தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு நான் சொல்லி தர போகிறேன் நெக்ஸ்ட் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சாரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கல அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. Okay, thank you friends, bye, take care.